Welcome to இல்லத்தரசி T N P S C. நான் உங்கள் பவி. இன்றைக்கி என்ன டாபிக் பார்க்க போறோம்னா ஔவையார் பாடல்கள். சிலபஸ் வைஸ் உங்களுக்கு கவர் ஆகும்னு நினச்சின்னா மறக்காமல் இல்லத்தரசி T N P S C subscribe பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடனே உங்களுக்கு வரும். ஔவையார் பாடல்கள் வந்துட்டு சிக்ஸ் டு டுவெல்த் வரைக்கும் new book and old book, அதுக்கப்புறம் சிறப்பு தமிழில் எங்கெங்கெல்லாம் கவர் ஆகுது, எந்தெந்த, அதாவது ஒரு பாடல் ஒரு லைனில் கொடுத்துருந்தா கூட அது ஔவையார் பற்றி கொடுத்துருந்தா கூட நான் நோட் பண்ணி உங்களுக்காக கொடுத்துருக்கேன். மறக்காமல் ஒரு நோட் எடுத்து நோட்ஸ் எடுத்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இது ஒரு ஓல்டு புக்கில் கொடுத்துருக்காங்க. திரைக்கடல் ஓடிய திரவியம் தேடு என கூறிய தமிழ் மூதாட்டி யார் அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. இது யார் அப்படின்னா ஔவையார். இது வந்து புக் பேக்கில் இருக்கிற கொஷினும் சரி, இல்லை ஒரு லெசன் முடிஞ்சோன்னே வர்ற கொஷினும் சரி, இல்லை ஒரு லெசனில் ஔவையார் பற்றி இருக்காது, பட் ஒரு லைனில் ஏதாச்சும் ஒரு ஔவையார் பற்றி மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அந்த லைனை கூட நான் தேடி கொடுத்துருக்கேன். அதனால தான் இந்த லெசனுக்கு இந்த டாபிக் மட்டும் ரெண்டு நாள் ஆயிடுச்சு தேடுறதுக்கே. எல்லாத்தையும் சேர்த்து கொடுத்துருக்கேன். மறக்காமல் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு புரியும் ஔவையார் பாடல் வரிகள் எங்கெங்கெல்லாம் கொடுத்துருக்காங்க அப்படின்ற மாதிரி. லாஸ்ட்டில் எந்தெந்த சப்ஜெக்டில் எத்தனை நம்பர் பேஜ் நம்பரில் அந்த லைன் வருது அப்படின்றதும் நான் ஆட் பண்ணுறேன்.
சரி, ஓகே, இந்த லைன் இன்னொரு தடவை பார்த்துடலாம். திரைக்கடல் ஓடிய திரவியம் தேடு என கூறிய தமிழ் மூதாட்டி யார் அப்படின்னா ஔவையார். அது இக்கால ஔவையார் என்று திருவிக்கா வந்து யாரை வந்து பாராட்டினாங்க அப்படின்ற மாதிரி ஒரு கொஷின் கேட்டிருக்காங்க. சரி, இதுவும் ஔவையார் ரிலேட்டட் அப்படின்றதால இந்த லைனும் நான் எடுத்திருக்கேன். அதாவது அசலாம்பிகை அம்மையார் சிறந்த பேச்சாளர், இவரை இக்கால ஔவையார் என்றும் திருவிக்கா பாராட்டுவார். இப்போ கொஷின் கேட்கலாம், இக்கால ஔவையார் யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா அசலாம்பிகை அம்மையார் அப்படின்னு சொல்லலாம். கொஷின் இப்படியும் கேட்கலாம், அசலாம்பிகை அம்மையார் இக்கால ஔவையார் என குறிப்பிட்டவர் யார் அப்படின்னு கேட்கலாம். யாருன்னா திருவிக்கா. இதை மறந்துடாதீங்க. இந்த ஒரு கொஷின் தான், சின்ன லைன் தான், பட் இருந்தாலுமே இந்த கொஷின் கேட்டிருக்காங்க இருந்தாலும் இதில் நான் ஆட் பண்ணியிருக்கேன். போல் ஒரு ஒரு லெசனில் ஔவையார் பற்றி கொடுத்துருந்தாலும் கொடுத்துருக்கேன், அதேமாதிரி ஒரு லைன்லேயே மென்ஷன் பண்ணியிருந்தாங்களாலும் கொடுத்துருக்கேன். அதனால தான் ஔவையார் பாடல்னு அங்கே கொடுத்துட்டாங்க சிலபஸில். அப்போ பாடல் வரி எங்கே இருந்தாலும் கேட்பாங்க. அது வந்து ஔவையார் லெசன்லேருந்து மட்டும்தான் கேட்பாங்கன்னு கிடையாது. அப்போது ஒரு லைனில் எங்கே கொடுத்துருந்தாலும் அதை நம்ம நோட் பண்ணணும். அதுக்காக தான் இந்த சின்ன சின்ன இது கூட எடுத்து நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். நெக்ஸ்ட் இது ஒரு ஓல்டு புக்கில் கொடுத்துருக்காங்க. ஃபுல் ஔவையார் பற்றி ஒரு பாடலே கொடுத்துருக்காங்க. கல்விக்கு எல்லை இல்லை, கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலகளவு என்று உற்ற கலைமடந்தல் ஓதுகின்றாள். மெத்த வெறும் பந்தயம் கூற வேண்டாம் புலவீர் எறும்புதன் கையால் என்சான். பாடலாசிரியர் ஔவையார். அதாவது ஔவையார் என்ன சொல்கிறாங்கன்னா, கற்றது நீ எவ்வளோதான் படித்தாலும் சரிதான். இப்போ நம்ம T N P S C படிக்கிற மாதிரி தான், நீ என்ன படித்தாலும் நான் சிலபஸ் கவர் பண்ணிட்டேன், புக் வைஸ் படிச்சிட்டேன், என்ன படித்தாலும் சரிதான், கற்றது கைமண் அளவு தான். அதாவது கற்பிக்காதது எவ்வளோ இருக்கான், இன்னும் உலகளவு இருக்கான். அந்த T N P S C தான் நம்மளுக்கு எக்ஸாம்பிளாக எடுத்துக்கலாம், அது நல்லாவே பொருந்தும்.
கற்றது கைமண் அளவு தான். உன் கையோட அதில் ஒரு கையால் மண்ணல்னா எவ்வளோ இருக்கும், அவ்வளோதான் நீ படித்தது. இன்னும் படிக்காதது உலகளவு இருக்குது. அப்போ நீ எப்போ படிக்க போகிற? அதனால் வீண் பேச்சு வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி தான். மெத்த வெறும் பந்தயம் கூற வேண்டாம், அதாவது போட்டி போட வேணாம், நான் இவ்வளோ படிச்சிட்டேன் அப்படின்றத கூற வேணாம். எறும்புந்தன் கையால் என் சான் அப்படின்னா ஒரு எறும்பு கூட என் கையால் ப என் சான்னு சொல்லுவோம் இல்லையா, அதை மாதிரி தான். நம்ம எவ்வளோ படிச்சிருந்தாலுமே நான் இவ்வளோ படிச்சிட்டேன்னு சொல்கிறத விட நான் இன்னும் படிக்கலை, நான் இன்னும் படிக்கணும், படிக்கலைன்னு சொல்கிறத விட நான் இன்னும் படிக்கணும், நான் இன்னும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்கிறது தான் ஒன் ஆஃப் the best அப்படின்னு சொல்கிறாங்க.
பொருள் பார்க்கலாம். புலவர்களே, இதுவரை நாம் படித்தது கைமண் அளவு, இன்னும் படிக்க வேண்டியவை உலகளவு என நினைத்து கலைமகளே இன்றளவும் படித்து கொண்டு இருக்கின்றாள். அதனால் மிகுதியாக படித்துவிட்டோம் என்று செருகுடன் வீண் பே வல்லமை பேசுதல் வேண்டாம். சிறு எறும்பும் தன் கையினால் எஞ்சான் உடையது அப்படின்னு சொல்லுமா. அதாவது கலைமகளே அப்படின்னா கலை மடந்தை அப்படின்னா கலைமகளே அப்படின்ற மாதிரி அவங்களே இன்னும் வந்து படிச்சுட்டு தான் இருக்கிறாங்களாம். கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலகளவுன்னு சொல்லிட்டு. ஆனால் நான் படிச்சிட்டேன் படிச்சிட்டேன்னு சொல்லி வீண் பேசுதல் வேண்டாம். எறும்பு கூட தன் கையால் என் ஜான் உடையது அப்படின்னு சொல்லுமா. சொற்பொருள்: கைமண் அளவு ஒரு ஜான் எனவும் பொருள் கொள்வர். மெத்த மிகுதியாக, பந்தயம் போட்டி, புலவீர் புலவர்களே, கலை மடந்தை கலைமகள். ஆசிரியர் குறிப்பு: இங்கு குறிக்கப்படும் ஔவையார் சங்ககால ஔவையாருக்கும் மிகவும் பிற்பட்டவர். கம்பர், ஒட்டக்கூத்தர், புகழேந்தி புலவர் முதலிய புலவர்களே இவர் காலத்தில் வாழ்ந்தவர் கூறலாம். நூல் குறிப்பு: அதாவது ஔவையார் கூட வாழ்ந்தவங்க யார் யார் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்கன்னா கம்பர், ஒட்டக்கூத்தர், புகழேந்தி அவங்களாம் வந்து சமகாலத்தவர் அப்படின்ற மாதிரி குறிப்பிட்டிருக்காங்க. நூல் குறிப்பு: புலவர் பலர் பல்வேறு சூழ்நிலைக்கு ஏற்ப அவ்வப்பொழுது பாடிய பாடல்களின் தொகுப்பே தனிப்பாடல் திரட்டு. இதை இராமநாதபுர மன்னர் பொன்னுசாமி வேண்டுதலுக்கிணங்க சந்திரசேகர் கவிராச பண்டிதர் தமிழகம் முழுவதும் சென்று தேடி சென்றார். சந்திரசேகர் கவிராச பண்டிதர் தமிழகம் முழுவதும் சென்று என்ன பண்ண தேடி தொகுத்தாராம். ஔவையாரோட ஔவையார் மட்டும் இல்லை, தனிப்பாடல் திரட்டே வந்து அவர் தான் திரட்டினாரு அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் இது ஒரு ஓல்டு புக்கில் புக் பேக்கில் லாஸ்ட்டில் கொடுத்துருக்காங்க, ஒரு சின்ன லைன் மட்டும் கொடுத்துருக்காங்க.
இயல்வது கரவேல் ஈவது விலகேல், பாடலாசிரியர் ஔவையார். சின்ன சின்ன லைன் கொடுத்து ஒரு பாக்ஸில் கொடுத்துருந்தா கூட நான் நோட் பண்ணி கொடுத்துருக்கேன். மறக்காமல் ஒரு நோட்ஸ் எடுத்து ஔவையார் பாடல்கள்னு சொல்லி எந்தெந்த புக்கு எந்தெந்த ஸ்டாண்டர்ட் என்னென்ன லைனில் வருது அப்படின்றத அழகாக உட்காந்து எழுதிக்கோங்க சிலபஸ் வைஸ். அப்போ தான் நம்ம ஒரு ஒரு தடவையும் வீடியோ பார்க்க முடியாது, ஒரு ஒரு தடவையும் ஒரு ஒரு புக்கை எடுத்து நம்ம பெரட்டி பெரட்டி படிக்க முடியாது. ஒரு நோட்டு தமிழா அது அழகு ஏழுன்னு போட்டு அழகாக ஃபஸ்ட்லேருந்து கம்ப்ளீட்டாக எழுதிட்டு வாங்க லைன் பை லைனாக. அப்போ தான் உங்களுக்கு அது புரியும், சீக்கிரம் படிக்கிறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, அடுத்த லைன் வந்துட்டு இதில் கொடுத்துருக்காங்க, அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் என்றவர் ஔவையார். அதாவது இது ஒரு மேற்கோட் மாதிரி தான், இது ஒரு இலக்கணத்தில் கொடுத்துருக்காங்க. பட் இது ஔவையார் சொன்னது அப்படின்ற ஒரு லைன் கொடுத்துருக்காங்க இல்லையா, அதுக்காக இந்த லைன் எடுத்திருக்கேன். ஏன்னா இதுவுமே ஔவையார் சொன்னது தானே, பாடல் வரிகள் தான் அங்கே கேட்டிருக்காங்க, ஔவையார் பாடல்கள் அப்படின்ற மாதிரி. அப்போது இந்த இரட்டை மேற்கோள் குறி அப்படின்னு கொடுத்துட்டு இதில் என்ன கொடுத்துருக்காங்க, ஒருவர் கூறியதனை மேற்கோற்று கூறும்போது ஒரு தொடரோ மேற்கோளாக கூறும்பொழுது இரட்டை மேற்கோள்கள் குறியிடுதல் வேண்டும். அதாவது இலக்கணம், அந்த புள்ளி எங்கே வைக்கிறோம், அப்படி கமா எங்கே போடுறோம் அப்படின்ற மாதிரி கொஷின் மார்க் எங்கே போடுறோன்றது தான் இது கேள்வி. பட் ஆனால் இதில் ஔவையார் மென்ஷன் பண்ணியிருக்கிறதுனால இந்த லைன் நான் எடுத்திருக்கேன். அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் என்றார் ஔவையார். ஜாதி இரண்டொழி வேற்றில்லை என்று தமிழ்மகள் சொல்லிய சொல்லே அமிர்தம் என்போம். அதாவது இது மகாகவி பாரதியார் சொன்னது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் உண்மை என்னன்னா, ஜாதி இரண்டொழிய வேற்றில்லை என்று தமிழ்மகள் சொல்லிய சொல். தமிழ்மகள் அப்படின்னா இங்கே யாருன்னா ஔவையாரை குறிப்பிடுறாங்க. அதாவது ஜாதி இரண்டொழிய வேற்றில்லை அப்படின்னு சொன்னது யாருன்னா ஔவையார். அந்த சொன்ன சொல்ல அமிர்தம் என்று சொன்னது யாரு? மகாகவி பாரதியார். இங்கே தமிழ் மகள் அப்படின்னா ஔவையார் அப்படின்னு அர்த்தம். அதனால தான் இந்த லைனும் வச்சிருக்கிறேன். ஜாதி இரண்டொழிய வேற்றில்லை என கூறியது யாருன்னா தமிழ் மகள் ஔவையார் அப்படின்ற மாதிரி கொடுத்துருந்தாங்கன்னா ஆப்ஷனில் ரெண்டுத்தில் ஏதாச்சும் ஒன்று போடணும். இல்லை ஸோ அமிர்தம் என்று சொன்னது யாருன்னா மகாகவி பாரதியார். நான் ஏன் நோட்ஸ் எடுத்து எழுதுங்கன்னு சொல்கிறேன் இப்போ புரியும்னு நினைக்கிறேன். சின்ன சின்ன லைன் எங்கெங்கேயோ இருக்குது, அதெல்லாம் கோத்து ஒரு கோர்வையாக தரும். நீங்கள் வந்துட்டு ஒரு நோட்டில் போட்டு எழுதும் போது ஈஸியாக இருக்கும் அப்படின்றதுக்காக தான் நோட்ஸ் எடுங்க நோட்ஸ் எடுங்கன்னு சொல்கிறது. புரியுதுங்களா? நோட்ஸ் எடுத்து படித்தா ஈஸியாக இருக்கும். இப்போ ஒரு ஒரு தடவையும் இப்போ நீங்கள் தேடினா கூட இப்போ இது எது இங்கே இருக்குன்னு நம்ம ஒரு தனியாக எழுதி அப்புறம் படிக்கிறதுக்கு இந்த லைனே நம்ம கரெக்டாக எழுதி வச்சிட்டோன்னா அழகாக ஈஸியாக படிச்சுக்கலாம். அடுத்தது ஓல்டு புக்கில் புறநானூறு டாபிக். இது யாருன்னா ஔவையார் எழுதுனது. நாடாக ஒன்றோ காடாக ஒன்றோ அவலாக ஒன்றோ மிசையாக ஒன்றோ எவ்வழி நல்லவர் ஆடவர் அவ்வழி நல்லை வாழிய நிலவென. பாடலாசிரியர் ஔவையார்.
நீ நாடாக இருந்தால் என்ன, காடாக இருந்தால் என்ன, பள்ளமாக இருந்தால் என்ன, மேடாக இருந்தால் என்ன, ஆனால் ஒரு நாட்டோட வளர்ச்சியும் சரி வீழ்ச்சியும் சரி அங்கே இருக்கிற ஆண்கள், ஆடவர்னால் ஆண்கள்னு அர்த்தம், சம்டைம் அரசர்னு கூட வச்சுக்கலாம். அந்த வந்து வீழ்ச்சியும் வளர்ச்சியும் எப்படி இருக்குது அப்படின்னா ஆண்களை பொறுத்து தான் இருக்குது. அதாவது ஆண்கள் அந்த காலத்தில் அரசர்கள் கூட ஆண்கள் தான் இருந்தாங்க இல்லையா, அதனால் அரசரும் குறிக்கலாம் இதை. இப்போ உதாரணத்துக்கு ஒரு ஊரில் ஒரு மண்ணில் எந்த விவசாயமே பண்ண முடியாது, எதுவுமே பண்ண முடியாது ஒரு நிலம் இருக்குது அப்படின்னா அந்த நிலத்தை அப்படியே போட்டாங்க அப்படின்னா பயனற்று போகும்.
அதுவே அந்த நிலத்தில் வேறு என்ன விளைவிக்கக்கூடியன்னு சொல்லி ஒரு ஆண் கண்டுபிடிச்சி ஆராய்ஞ்சி உழைச்சி நல்லா பண்ணாங்கன்னா அந்த வளர்ச்சி அடையும் அந்த நாடு. தான் இங்கே சொல்கிறாங்க, ஒரு நாடு வந்து எதை கொண்டு முன்னேறுதுன்னா உழைப்பால் மட்டும்தான். அந்த உழைப்பு வந்து ஆண் ஆடவர், அதாவது ஆண்கள் கொடுக்குறாங்க அப்படிங்கிற மாதிரி. அந்த காலத்து அரசர் கொடுத்துருக்கலாம், இங்கே ஆடவர் ஆண்கள் தான் கொடுத்துருக்காங்க.
பொருள் பார்க்கலாம். நிலமே, நீ நாடாக இருந்தால் என்ன, காடாக இருந்தால் என்ன, பள்ளமாக இருந்தால் என்ன, மேடாக இருந்தால் என்ன, எங்கே ஆண்கள் நல்லவராக இருக்கிறார்களோ அங்கே நீயும் நல்லதாய் இரு இருக்கின்றாய். நிலமே நீ வாழ்க.
அடுத்தது சொல் பொருள். ஒன்றோ தொடரும் சொல். நாடாக ஒன்றோ, நாடாக இருந்தால் என்ன அல்லது என தொடரும். அவள் அப்படின்னா பள்ளம், மிசைனா மேடு. இந்த ஒரு தடவை TNPSCல கேட்டிருக்காங்க, மிசையோட எதிர்ச்சொல் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. மிசையோட பொருள்னா மேடு, எதிர்ச்சொல்னா என்ன வரும்? கீழ் அப்படின்னு வரும். ஆடவர் ஆண்கள், இங்கு மனிதர்களை பொதுவாக குறித்தது. நல்ல எப்படின்னா நல்லதாக இருந்தார். நூல் குறிப்பு. புறநானூறு, புறம் கூட்டல் நான்கு கூட்டல் நூறு, எட்டு தொகை நூல்களில் ஒன்று புறநானூறு. இந்நூல் புலவர் பலர் இயற்ற பாடல்களின் தொகுப்பு. எட்டு தொகையும் பத்து பாட்டும் சங்க இலக்கிய நூல்களாகும். சங்க இலக்கியம் ஈராயிரம் ஆண்டுகளுக்கு பழமையாக உடையது. தமிழர்களின் வரலாறு, பண்பாடு ஆகியவற்றை அறிய உதவும் நூலாக புறநானூறு திகழ்கிறது. ஆசிரியர் குறிப்பு. ஔவையார் சங்ககால புலவர் அதியமானின் நண்பர். அரிய நெல்லிக்கனியை அதியமானிடம் பெற்றவர். சங்ககாலத்தில் பெண் கவிஞர் பலர் இருந்தனர். அவர்களுள் மிகுதியான பாடல்களை பாடிய ஔவையார். சங்க பாடல் பாடிய ஔவையாரும் ஆத்திச்சூடி பாடிய ஔவையாரும் ஒருவர் அல்ல, வேறொருவர். அதாவது ஔவையார் அப்படின்னாலே இது வரைக்கும் ஆறு வகையான ஔவையார் இருந்திருக்காங்க காலகட்டத்தில் அப்படின்ற மாதிரி குறிப்பிட்டிருக்காங்க. ஆனால் இது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்றது இன்னும் சொல்லப்படலை. ஆனால் ஆறு காலத்துலேயும் சங்க காலம் இந்த மாதிரி ஒரு ஒரு காலத்துலேயும் ஒரு ஒரு ஔவையார் இருந்திருக்காங்க, பாட்டு எழுதியிருக்காங்க அப்படின்ற மாதிரி குறிப்பிட்டிருக்காங்க. அப்போது வந்து ஒருத்தவங்களே ஒரு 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 ஜென்ரேஷன் தாண்டுறதே பெருசு. அந்த காலத்தில் மாறி மாறி வந்தாங்களான்னு கேட்டாங்கன்னா தெரியல. அது வந்து இன்னும் சட்டப்பூர்வமாக ப்ரூஃப் ஆகலை. ஆனால் ஆறு பேர் இருந்திருக்காங்க ஆறு காலத்தில் வேறு வேறு கவிஞர் கூட அப்படின்ற மாதிரி ஒப்பிட்டு காமிச்சிருக்காங்க. அது வேணால் உண்மை. அப்போது ஆறு பேரும் இருந்திருக்கலாம், அதுக்கு மேற்பட்டவர்களும் இருந்திருக்கலாம் என்ற மாதிரி ஒரு கருத்து இருக்குது.
அதுக்கப்புறம் திரவ பொருட்களை எவ்வளவு அழுத்தினாலும் அவற்றின் அளவை சுருக்க முடியாது என்ற அறிவியல் கருத்து உண்டு. அது ஔவையார் எப்படி சொல்லியிருக்காங்கன்னா, ஆழ அமுக்கி முகக்கினும் ஆழ்கடல் நீர் நாழி முகவா நாள் நாழி என ஔவையார் பாடல் ஒன்று குறிப்பிடப்பட்டுள்ளது. அதாவது திரவ பொருளை எவ்வளோ தான் அழுத்தினாலும் அதை என்ன பண்ண முடியாதான், சுருக்க முடியாது கடல் அதை நீரில் வச்சு அப்படின்றது தான் இங்கே சொல்ல வராங்க.
அதுக்கப்புறம் மூதுரை. மூதுரை இது வந்து ஔவையாரோட ஃபுல் பாடல். இது நுழைமுன் பார்த்துட்டு அப்படியே லைன் பை லைனாக பார்க்கலாம். கல்விக்கு எல்லை இல்லை. மனிதன் பிறந்தது முதல் இறுதி வரை கற்றுக்கொண்டே இருக்கின்றான். கல்வி மனிதனை உயர்த்துகின்றது. கல்வியும் செல்வமாக கருதத்தக்கது. அது பிறருக்கு தந்தாலும் குறையாம வளரும். கல்வியை பிறரால் கைப்பற்றவோ அழிக்கவோ முடியாது. அழியா செல்வமாகிய கல்வியை கற்றவன் எங்கும் எப்பொழுதும் சிறப்பு பெறுவான். எனவே நாமும் கற்போம், வளம் பெறுவோம். அதாவது கல்விக்கு எல்லையே இல்லை. அது நம்ம போன பாட்டிலே பார்த்தோம். கல்விக்கு எல்லை இல்லை, அதாவது கற்றது கைமண் அளவு அப்படின்ற மாதிரி பார்த்துருப்போம். அதை தான் இங்கே சொல்கிறாங்க. ஒரு கல்வின்றது யாராலும் பெருக்கவோ அழிக்கவோ முடியாது. அது அழியா செல்வம். இப்போ நம்ம சொத்து வாங்கி வச்சிருந்தாலும் நான் நம்ம செத்துட்டோம்னா கண்டிப்பாக அது நம்ம கூட வரப்போகிறதில்ல. ஆனால் நம்ம படித்தோன்னா அந்த படிப்பு நம்ம கூட வரும். எல்லாருக்கும் பயன்படுற வகையிலும் அது நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. அதனால் அதை அழிக்கவோ கைப்பற்றவோ யாராலும் ஒன்ட்டேருந்து பெற்றுக்கோ. படித்தா மட்டும் நம்ம முன்னேறுவோமா கேட்டால் கிடையாது. அது சரியாக பயன்படுத்தினாலும் தான் நம்ம முன்னேற முடியும். ஏன்னா படித்த எத்தனையோ பேர் வந்துட்டு இன்றைக்கி சும்மா தான் இருக்கிறாங்க. அதை சரியாக இது கா அதிகமாக படித்தவங்க சும்மா தான் இருக்கிறாங்க. ஆனால் கம்மியாக படித்தவங்க அதை யூஸ் பண்ணி ரன் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதான் சொல்ல வரேன், படித்தா மட்டும் இங்கே முன்னேற, அதை எப்படி பயன்படுத்தணுன்றதை நீ ஃபஸ்ட்டு. எக்ஸாம்பிளுக்கு TNPSC தான். நம்ம நாலு டிகிரி அஞ்சு டிகிரி வச்சுருப்போம். நம்மளால் இன்னும் ஒரு இதே கம்ப்ளீட் பண்ண. ஆனால் டுவெல்த்து முடித்தவங்க அந்த வெறியோட நம்ம படித்ததை வேஸ்ட்டாக்கக்கூடாது அப்படின்ற அந்த வெறியோட உட்காந்து படித்தாங்க. இன்றைக்கி எல்லாருமே ஜாப் வாங்கிட்டாங்க. அதை தான் சொல்ல வரேன். ஓகே, பாடல் வரி பாற்றலாம். மன்னனும் மாசற கற்றோனின் சீர்தூக்கி மன்னனின் கற்றோன் சிறப்புடையான். மன்னர்க்கு தன் தேசமெல்லாம் சிறப்பில்லை, கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. பாடலாசிரியர் ஔவையார். அதாவது ஒரு மன்னனாக இருந்தான் அப்படின்னா, இருக்கிறாங்க அப்படின்னா தன் தேசம் மட்டும்தான் சிறப்பான். அதே கற்றவனாக இருந்தால் எங்கே போனாலுமே அவனுக்கு என்னது சிறப்பு தான் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. பாடல் பொருள் பார்த்துறோம். மன்னனையும் குற்றம் இல்லாமல் கற்றவரையும் ஒப்பிட்டு ஆராய்ந்து பார்த்தால் மன்னவனை விட கற்றவனே சிறந்தவன். அதாவது மன்ன ஒரு அரசனையும் கல்வி கற்றவனையும் ஒப்பிட்டு பார்க்கும்போது யார் சிறந்தவனா? கல்வி கற்றவன் தான் சிறந்தவன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. மன்னனும் தன் தா நாடு மட்டுமே சிறப்பு, கல்வி கற்றவனுக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. ஓகே, நூல் வெளிப்பாத்திரம். நூலின் ஆசிரியர் ஔவையார். இவர் ஆத்திச்சூடி, கொன்றைவேந்தன், நல்வழி போன்ற நூல்களையும் இயற்றியுள்ளார். அதாவது ஔவையார் இயற்றிய நூல்கள் என்னென்ன? ஆத்திச்சூடி, கொன்றைவேந்தன், நல்வழி. புறநானூறும் இருக்கு, குறு பின்னாடி வருது பாட்டெலாம். மூதுரை என்னும் சொல்லுக்கு பொருள் மூத்தோர் கூறும் அறிவுரை. இந்த கொஷின் ஒரு தடவை கேட்டிருக்காங்க, மூதுரையின் பொருள் என்ன அப்படின்ற மாதிரி. பொறுத்தகையில் மூத்தோர் கூறும் அறிவுரை. சிறந்த அறிவுரைகளை கூறுவதால் இந்நூல் மூதுரை என பெயர் பெற்றது. முப்பத்தோரு பாடல்கள் உள்ளதாம். மூதுரையில் மொத்தம் எத்தனை பாடல்கள் இருக்காம்? முப்பத்தி ஒரு பாடல்கள் இருக்காம்.
ஓகே, சரியான விடையில் பார்த்தலாம். மாணவர்கள் நூல்களை டேஷ் கற்க வேண்டும். மாசற, மாசறனா குற்றம் இல்லாமல், இடமெல்லாம் இடம் கூட்டல் எல்லாம். மாசற எனும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது மாசு கூட்டல் அற. குற்றம் கூட்டல் இல்லாதவர் என்பதன் பொருள் சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் குற்றமில்லாதவர். சிறப்பு கூட்டல் உடைய சிறப்புடையார். அடுத்தது ஒரு ஓல்டு புக்கில் ஒரு லைன் கொடுத்துருக்காங்க. ஊக்கமது கைவிடல் என்பதே ஔவையாரின் ஆத்திச்சூடி. அதாவது ஆத்திச்சூடி, ஔவையார் பா நூலான ஆத்திச்சூடியில் ஊக்கமது கைவிடல் அப்படின்ற ஒரு லைன் கொடுத்துருக்காங்க. இது ஒரு சின்ன லைன் தானே, இதெல்லாம் படிக்கணுமா தேடி அப்படின்னு கேட்டிங்கன்னா படிக்கணும், வேறு வழி இல்லை. ஔவையார் பாடல் அப்படின்னு மொட்டையாக கொடுத்துருக்காங்க, அதனால் படித்து தான் ஆகணும். அடுத்தது நியூ புக்கில் அறிவுசார் ஔவையார் அப்படின்ற ஒரு டாபிக் ஃபுல் லெசன் மாதிரி, அதாவது ஒரே நடை மாதிரி கொடுத்துருக்காங்க. இதை ஃபுல்லாக படித்து பார்க்கணுன்னா நான் ஸ்டார்ட்டாக அந்த மெயின் தீம் என்ன அப்படின்றது கொடு சொல்லிடுறேன். அந்த நடுவில் ஏதாச்சும் முக்கியமான பாயிண்ட் இருக்குது, அதை மட்டும் ஹைலைட் பண்ணி காமிக்கிறேன். ஓகே, நுழையும் முன் மட்டும் பார்த்துட்டு போயிடலாம். நுழையும் முன் கல்வி அறிவில் சிறந்த அறிவோரையும் நல்லொழுக்கமிக்க மக்களையும் கொண்டது நம் தமிழ்நாடு. இவர்களை போற்றி பாதுகாக்க வேண்டியது மன்னர்களின் கடமையாக கருதப்பட்டது. அறிவிற் சிறந்த புலவர்கள் மன்னர்களுக்கும் தேவையான அறிவுரைகளை வழங்கி நாட்டை பாதுகாக்க உதவினர். அவ்வாறு இரண்டு நாடுகளுக்கு இடையே நடைபெற்ற இந்த நடைபெற இருந்த போரை ஔவையார் தடுத்த நிகழ்வை நாடகமாக படம் பிடித்து சுவைப்போம். அதாவது அந்த காலத்தில் மன்னர்கள் வந்துட்டு எப்படி இருந்தாங்க, நல்லொழுக்கம்ன்றவர்களா, பாதுகாப்பு வேண்டி கடமைகளை க கருத மன்னர்களை வந்து கடமைகள் கருதப்பட்டதாக, புலவர்களும் அதுக்கு தேவையான அறிவுரைகளை வழங்கினவர்களாக இருந்தார்களாம். இதில் ஔவையார் வந்து ஒரு நாட் இரண்டு நாடுகளுக்கு இரண்டு நடக்க இருந்த போரை வந்து தன் பே தமிழ் பேச்சால் எப்படி நிறுத்தியிருக்காங்க அப்படின்றது தான் இதோட கதை. அதை தான் ஃபுல்லாக சொல்லியிருக்கிறாங்க. இதில் நான் கதையாக சொல்லிடுறேன், ஃபுல்லு படிச்சுட்டே இருந்தால் ரொம்ப டைம் ஆகிற மாதிரி இருக்கும். நான் சிம்பிளாக முடிச்சிடுறேன். அதாவது மெயின் கேரக்டர் யாருன்னா அதியமான், ஔவையார், தொண்டைமான், இவங்க மூணு பேர் தான் மெயின் கேரக்டரு. அதியமானும் ஔவையாரும் ஒன்றா இருக்கிறாங்க. அதாவது அதியமானோட அரசவையில் தான் ஔவையார் வந்துட்டு நெடுங்காலமாக அங்கே வந்தவங்க தமிழ் ப புலமையாக அதியமான் தங்க சொல்லி கேட்டிருப்பாரு. அதனால ஔவையார் வந்து அங்கே தங்கியிருப்பாங்க. அப்போ அதியமான் வந்துட்டு அங்கேருந்து வரும்போது ஔவையார் வந்துட்டு எங்கே கொஞ்சம் நேரமாக காணோன்னு அப்படின்னு கேட்கும்போது, நான் வெளில போயிருந்தேன் அப்படின்னு சொல்லும்போது, இது வந்து அப்போ வந்துட்டு அதியமான் வந்து என்ன பண்ணுவாருன்னா, ஒரு நெல்லிக்கனியை வந்து கொடுப்பாரு. இந்த பழம் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும், சாப்பிடுங்க அப்படிங்கிற மாதிரி கொடுப்பாரு. அப்போ வந்து ஔவையார் சொல்லுவாங்க, பழம் சுவையாக இருக்குன்றது உங்கள் பாட்டங்காலத்துலேருந்து இருக்குது சொல்கிறது தானே, அதாவது உங்கள் பாட்டன் முப்பாட்டன் வந்துட்டு பலாயிரம் கடல் தாண்டி இருக்கிற கரும்புன்ற ஒரு சுவையை கொண்டு வந்து அறிமுகப்படுத்தினாங்க. அதுவுமே நல்லா தானே இருந்தது. அதுபோல் இந்த நெல்லிக்கனியும் நல்லா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சாப்பிட்டு முடிக்கிறாங்க. சாப்பிட்டு முடித்தோடனே அதியமானோட அமைச்சர் வந்து என்ன சொல்கிறாரு அப்படின்னா, ஔவையே இது வந்துட்டு சாதாரண நெல்லிக்கனி இல்லை, நோய் வாயப்படாத நீண்ட காலம் வாழுற ஒரு நெல்லிக்கனி, அரிய நெல்லிக்கனி, இது கருநெல்லின்னு சொல்லுவாங்க. மலை உச்சியில் இருக்கும் படை வீரர்களால் கூட அதை பறிக்க முடியலை ஏறி. ஆனால் உங்களுக்காக அதியமான் வந்துட்டு பறிச்சாரு, மன்னன் வந்து பறிச்சாரு அப்படின்னு சொல்லும் போது அந்த அமைச்சர் வந்துட்டு, அப்படிப்பட்ட பழத்தை எதுக்கு எனக்கு தந்த, நீ சாப்பிட்ருக்கலாம் இல்லையா அப்படின்னு சொ மன்னன் ஆட்சி புரியறதுக்கு நீ தானே நோய் நொடி இல்லாமல் நல்ல காலம் நீண்ட காலம் வாழணும் அப்படின்னு சொல்லும்போது அதியமான் சொல்லுவார், நான் நீண்ட காலம் வாழ்வது முக்கியம் இல்லை, உங்கள் தமிழும் உங்கள் தமிழ் புலமையும் வாழ வேண்டும், அதற்காக தான் இதை உங்களுக்கு கொடுத்தேன் சொல்லாமல அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ ஔவையார் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, உன்னை பாராட்டுறதுக்கு என் தமிழே வந்து தடுமாறுது அப்படின்னு சொல்லும்போது அதியமான் என்ன சொல்லுவார்னா, தமிழ் என்றைக்கும் தடுமாறக்கூடாது அப்படி சொல்லி முடிச்சோன்னே அதுக்கப்புறம் என்ன கொஞ்சம் சோகமாக இருப்பார் அதியமான் வந்துட்டு. அப்போ வந்து ஔவையார் கேட்பாங்க, ஏன் வந்து சோகமாக இருக்க அப்படின்னும் போது, இந்த மாதிரி தொண்டைமான் வந்துட்டு போர் புரிய போகிறாராம், எனக்கு செய்தி வந்திருக்கு அப்படின்னு சொல்லும் போது, நீ போருக்கு அஞ்சவன் கிடையாதே, நீ ஏன் வந்துட்டு இப்போ இப்படி பயப்படுற, அதே மாதிரி அதியமான் நெடும் அதியமான் நெடுமான் அஞ்சிய அப்படின்ற உன் பேர், உன் பேர்லேயே பயம் இல்லாதப்போ நீ ஏன் பயப்படுற அப்படின்னு கேட்கும்போது, நான் போரை கண்டு பயப்படலை, திரும்பியும் ஒரு போர் நடந்தால் கணவனை இழந்த மனைவியோ இல்லை குழந்தைகள் இழந்த பெற்றோர் இல்லாத குழந்தைகளோ, இந்த மாதிரி அண்ணன் தங்கையை இழந்த ஒரு அக்கா தங்கையோ, இந்த மாதிரி நிறைய பேர் வந்து வாழ்க்கை பாதிக்கப்படும் அப்படின்னு நினச்சி தான் நான் வருத்தப்படுறேன் அப்படின்னு சொல்லும் போது ஔவையார் என்ன பண்ணுவாங்க, நான் போய் உன் இந்த போரை நிப்பாட்டுறேன்னு சொல்லும் போது, நீங்கள் போய் போரை நிப்பா ஆனால் அப்படின்னு சொல்லும் போது, ஆனால் நீ என்ன நினச்சி யோசிக்கிறேன்னு எனக்கு தெரியும், உன்னோட பேருக்கும் அழிவுக்கும் எந்த களங்கமும் பாதிப்பும் வராமல் நான் போய் போரை நிப்பாட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஔவையார் போய் தொண்டைமான்கிட்ட போவாங்க. தொண்டைமான்கிட்ட போனோடனே அப்போ வந்துட்டு தொண்டைமான் வந்துட்டு இட்டுட்டு போயிட்டு அந்த பொருள்லாம் காட்டுவார். நான் எவ்வளோ பொருள்லாம் வச்சுருக்கேன் பாருங்கள் அப்படின்னும் போது, அப்போது தொண்டைமான் வந்துட்டு காட்டிகிட்டு இருக்கும்போது ஔவையார் வந்து சொல்லுவாங்க, இந்த பார்க்கவே கண் குளிர்ச்சியாக இருக்குது, இந்த பொருள் பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்குது, அந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி பாராட்டும் போது பாராட்டி முடிச்சுட்டு ஒரு வார்த்தை சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்கன்னா, அதியமான் நிறைய இடத்துல போர் செஞ்சு அவனோட கத்தி முனையும் உடஞ்சிருக்குது, ரத்தக்கரை படிஞ்சிருக்கும். ஆனால் ஒன்று பாரு எவ்வளோ அழகாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அதை கண்டோடனே தொண்டைமான் வந்துட்டு ஒரு மாதிரி முகம் வாடி போய் நிற்பார். ஔவையார் கேட்பாங்க, ஏன் வாடி நிலையில் இருக்க அப்படின்னு கேட்கும்போது, இல்லை நீங்கள் இப்போ தான் என்னோட எனக்கு புரிய வச்சுருக்கீங்க. நான் போரே புரியாதவன், போரே பார்க்காதவன், அதாவது போர் புரியாதவன். ஆனால் அதியமான் வந்துட்டு போர் புரிஞ்சு எல்லா போர்லையும் வெற்றி பெற்றவன். அவரு கூட போய் நான் போட்டி போட நிற்கிறேனே, இது எவ்வளோ பெரிய தப் முட்டாளான தப்பான விஷயம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவார். அப்போ ஔவையார் சொல்லுவாங்க, நான் என்ன சொல்ல வந்தேனோ அதை அவ்வளோ சீக்கிரமாக புரிஞ்சு கொண்டா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இதுதான் அந்த கதையோ அந்த ப புக்கோட கதை. இது படித்தேன்னா நாலு பக்கம் அஞ்சு பக்கம் போகும். நான் கொஞ்சம் சுருக்கமாக சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். நடுவில் ரெண்டு பாக்ஸ் வந்து ஹைட் பண்ணி காட்டிருப்பேன், அதை ப்ளே பண்ணி எழுதிக்கோங்க. இம்பார்ட்டண்டான லெசன். ஓகே, அதுக்கப்புறம் ஒரு நியூ புக்லேயே கொடுத்துருக்காங்க. சனி நீராடு என்பது ஔவையாரின் வாக்கு. அதாவது ப நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி, அதாவது நல்லெண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும் சனிக்கிழமானா அப்படிங்கிறது வந்துட்டு அப்பயே புராண கதைகளை சொல்லியிருக்காங்க அப்படின்ற மாதிரி இது இந்த லைனு. சனி நீராடு என்பது ஔவையாரின் வாக்கு. இந்த ஒரு ஒரு லைன்லாம் படிக்கணுமா மேம் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக படிக்கணும். இது வந்துட்டு ஒரு ஓல்டு புக்கு. மருந்தென ஆயினும் விருந்தென உண் என்று கொன்றை வேந்தனின் வேந்தனின் ஔவையார் பாடியுள்ளார். அதாவது கொன்றை வேந்தன் ஔவையார் எழுதிய நூல் கொன்றை வேந்தன், ஆத்திச்சூடி, நல்வழி, புறநானூறு, நற்றிணை, நற்றிணை புறநானூறுலாம் ஒரு நாலு பாட்டு இந்த மாதிரி வரும். அந்த போல் இதில் கொன்றை வேந்தனில் வந்துட்டு இந்த லைன் கொடுத்துருக்காங்க. வரகரிசி சோறும் வழுதுணை காயும் வாட்டும் முறமுறவென மு புளித்த மோரும் திறமுடனே உள்வீர் பூதன் புரிந்த விருந்து இட்டான் இது எல்லாம் உலகம் பெறும். இதில் என்ன சொல்கிறாங்கன்னா, வள்ளல்கள் நிறைய வள்ளல்கள் வந்து விருந்தினரை எப்படிலாம் போற்றுனாங்க அப்படின்றத பற்றி தான் இந்த லைன் கொடுத்துருக்காங்க. அதாவது வரகரிசி சோறும் புளிச்ச மோரும் இதெல்லாம் வந்துட்டு அது தே அது சொல்லுவாங்களே, திகட்ட திகட்ட பரிமாறினாங்கப்பா அப்படின்னு, நான் நல்லா சாப்பிட்டேன். அந்த மாதிரி விருந்தினர் எப்படி உபசரிச்சாங்கன்றத பற்றி தான் இது சொல்லுது. இது நியூ புக் புறநானூறு. அதில் நூல்வெளி பார்த்துட்டு அதுக்கப்புறம் பார்க்கலாம். சிற்றரசரான அதியமான் நெடுமான் அஞ்சி பரிசில் தரமால் காலம் நீட்டித்த போது ஔவையார் பாடிய பாடல் தமக்கு பாடப்பகுதியாக கொடுக்கப்பட்டுள்ளது. அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா, அதியமான் வந்துட்டு பாடிய பாட்டு, ஔவையார் பாடிய பாட்டுக்கு பரிசு தர தாமதமானதால் அந்த காட்சியை தான் இங்கே பாடலாக கொடுத்துருக்காங்க. புறநானூறு அப்படின்னா புறம் புறப்பாட்டுன்னு அழைக்கப்படுகிறது. புறநானூறு எட்டு தொகை நூல்களில் ஒன்று. இது வீரம், போர், நாகரிகத்தை பற்றி இந்த புறநானூறு வந்து சொல்லுது. அதியமான் நட்பு பாராட்டியும் ஔவைக்கு அவராக தூது சென்றார். அரசரவை புலவராக இருந்து அரும்பணியாற்றியவர். அதியமானோட தூது சென்றவர், அரும்பணியாற்றியவர் யார்? ஔவையார்.
அதாவது ஔவையார் வந்து அகநானூறில் நாலு பாட்டும், குறுந்தொகையில் பதினைந்து பாட்டும், நற்றிணையில் ஏழு பாட்டும், புறநானூறில் முப்பத்தி மூணு பாட்டும், மொத்தம் ஐம்பத்தி ஓரு பாட்டு இது வரைக்கும் கிடைச்சிருக்கான். கிடைச்சது மட்டும், கிடைக்காத எத்தனை இருக்கோ. இதெல்லாமே அவங்க பாடின பாட்டு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஔவையார் எழுதின நூல் என்னென்ன? கொன்றை வேந்தன், ஆத்திச்சூடி, நல்வழி, அந்த மாதிரி அகநானூறில் நாலு, குறுந்தொகையில் பதினஞ்சு, நற்றிணையில் ஏழு, அந்த மாதிரியும் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம பாடல் வரியை பார்த்துட்டு அப்படியே லைன் பை லைனாக நுழைமுன் பார்த்துருவோம். அதுக்கு முன்னாடி அப்போ தான் ஒன்று ஒன்றுமா நம்மளுக்கு புரியும். வாழ்வின் அணியாக விளங்குவது கல்வி. கற்றோரின் எந்நிலையிலும் சிறந்திருப்பவர், தாழும் நிலை வருவினும் கலங்காதவர், அறிவால் உலகையே சொந்தமாக்கிக் கொள்பவர், எங்கு சென்றாலும் மற்றவர் மதிப்பை பெறுவர். எல்லா புகழும் உடைய கற்றோரின் செம்மாப்பு இங்கு கவிதையாக காட்சிப்படுத்தப்படுது. அதாவது கற்றவனுக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு அப்படின்னு நம்ம பார்த்துருப்போம். அதை தான் இங்கே திருப்பி சொல்ல வராங்க. கல்வி கற்றவனுக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு அப்படிங்கிற மாதிரி.
பாடல் வரி அப்புறமா பொறுமையாக படிச்சுக்கோங்க, ரொம்ப முக்கியமான வரி இல்லை. அதுக்கப்புறம் இது என்ன திணை அப்படின்னா பாடான் திணை. ஒரு ஒரு பாடான் திணை அப்படின்னா ஒரு ஒரு புகழ் வல்லமை கொடையும் அருள் போன்ற நல் இயல்புகளை சிறப்பித்து கூறுவதே பாடான் திணை ஆகும். இது என்ன துறைன்னு கேட்டால் பரிசில் துறை. இந்த பரிசு, இந்த துறை, திணை, இது பாவகை, இது எல்லாமே ரிப்பீட்டடாக கேட்டுருக்காங்க. அதனால் தயவுசெய்து இதெல்லாம் இந்த மாதிரி கொடுத்துருந்தாங்கன்னா அதெல்லாம் ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுத்து படிங்க. என்ன பாட்டு, என்ன பாடல் பொருள், அதோட திணை என்ன, திணையோட பொருள் என்ன அப்படின்லாம் கேட்டிருக்காங்க. என்ன பாவைன்னா நேரிசைப்பா, நேரிசை ஆசிரியப்பா. என்ன திணைனா பாடான் திணை. பாடான் திணையோட பொருள் என்ன? ஒருவருடைய புகழ், வலிமை, கொடை, அருள் போன்ற நல் இயல்புகளை சிறப்பித்து கூறுவது பாடான் திணையாகும். துறைனா என்ன துறை? பரிசில் துறை. பரிசில் துறைனா பரிசு வேண்டி வாயில் நிற்பது, அதாவது வாசல்ல நிற்பது. அப்புறம் சொல்லும் பொருள் வாஸ் வாயிலொயினா வாயில் காப்பவனே.
ரொம்ப முக்கியமானதுன்னு கேட்டால் உரன், உரன்னா வலிமை, இதுவும் கேட்டிருக்காங்க. கலன் அப்படின்னா யாழ், இதுவும் கேட்டிருக்காங்க. ஓகே, மழு அப்படின்னா கோடாரி. இந்த மூணும் கேட்டிருக்காங்க, அதனால் நான் அண்டர்லைன் பண்ணியிருக்கேன், படிச்சுக்கோங்க.
அதுக்கப்புறம் ஒரு நுழைமுறை கொடுத்துருக்காங்க. ஆத்திச்சூடி என்பது அகரவரிசையில் அறிவுரைகளை சொல்லும் இலக்கியம். ஔவையின் ஆத்திச்சூடியை நாம் அறிவோம். பாரதியார் புதிய ஆத்திச்சூடி என்று காலத்துக்கேற்ப அறிவுரைகளை கூறினார். அகரவரிசையில் அறிவியல் அறிவோம், அகில உலகையும் ஆய்வு செய்வோம், அனைத்தையும் உலகின் நலத்துக்காக வாழ்வோம். அதாவது ஆத்திச்சூடினாலே யார்? ஔவையார். புதிய ஆத்திச்சூடி அப்படின்னா யார்? பாரதியார். அறிவியல் ஆத்திச்சூடினா யார்? சு நெல்லை முத்து. இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. புக், ஓல்டு புக் எல்லாத்துலேயுமே கம்பேர் பண்ணி சிறப்பு தமிழ் கூட கம்பேர் பண்ணி கொடுத்தாச்சு. இந்த ஒரு வீடியோ ஃபுல்லாக பார்த்து நோட்ஸ் எடுத்தாலே உங்களுக்கு போதுமானது. Thank you for வாட்சிங். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க.